மீனராசி அன்பர்களுக்கு வணக்கம். ஆங்கில புத்தாண்டு 2025 மார்ச் மாதத்திற்கு பிறகு சனி பெயர்ச்சி இருக்கும். அந்த சனி பெயர்ச்சி, அதாவது ஏழரையினுடைய பிடியில் நீங்கள் ஆல்ரெடி இருக்கிறீங்க. முதல் பகுதியை முடித்து இரண்டாம் பகுதிக்கு அவர் பெயர்ச்சி ஆகிறார். அதாவது ஜென்ம சனியாக அவர் உருவெடுக்கிறார். முதல் இரண்டரை ஆண்டு காலத்தை ஏழரை என்பது இரண்டரை வருடம் கூட்டல் இரண்டரை வருடம் கூட்டல் இரண்டரை வருடம், மொத்தம் ஏழரை வருடம் இல்லைங்களா? அப்போ முதல் இரண்டரை ஆண்டு காலத்தை முடித்துக்கொண்டு இரண்டாம் இரண்டரை ஆண்டு காலம் ராசிக்கே அவர் வருகிறார். ஏழரை சனியில் குறிப்பிட்டு சொல்ல வேண்டுமேயானால் ஜென்ம சனி கொஞ்சம் பாதிப்பு அதிகம். ஏன்னு சொன்னால் ராசியிலேயே அந்த சனியினுடைய இருள் பரவி பயணப்படுவது, தன்னுடைய ராசி இருட்டடிப்பது, தன்னுடைய திறமைகளை வெளி உலகத்திற்கு காட்ட முடியாத சூழ்நிலை அல்லது அதற்கான வாய்ப்புகள் வராத நிலை. சிம்பிளாக சொல்லணும்னா வாய்ப்புகள் தட்டி பறிப்பது என்று கூட சொல்லலாம். அந்த நிலைகளை எல்லாம் உருவாக்கும். தன்னுடைய முடிவுகள் கூடுமானவரை தவறி போகும் அல்லது பலனளிக்காமல் போகும். ஆகவே தன்னுடைய ஆலோசகராக சிலர் இருப்பாங்களே எல்லாருக்குமே, அவங்களோட 1க்கு 2 முறை தீர விசாரித்து எந்த முடிவும் எடுங்கள், அது நன்மை தரும். குறிப்பாக குடும்ப சிக்கல்கள் சார்ந்த பிரச்சனை, அதே போல் பண பிரச்சனைகளே ஒருவருடைய நம்முடைய வெல்விஷர்னு சொல்லுவாங்க இல்லையா, தன்னுடைய நலன் விரும்பியிடம் கலந்து ஆலோசித்து முடிவெடுங்கள். அதே போல் முகம் கருமையாகும். சில இடங்களில் ஸ்கின் ப்ராப்ளம் மாதிரி வந்து கருமை பதியும். இதுதான் ஜென்மசனினுடைய முதல் ஒரு சிம்டம்ஸே இதுதான். பல பேர் இதை உணர்ந்திருப்பீர்கள், அதாவது உணர ஆரம்பிச்சிருப்பீர்கள். மார்ச் மாதத்துக்கு பிறகு தான் அந்த பயிற்சி நடக்கும். வாழ்க்கை மந்தமாக இருக்கும். தன்னுடைய உத்வேகம் குறைந்து மந்த நிலையை அடைவீர்கள். அதனால் புத்துணர்ச்சியோடு இருக்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கிட்டீங்க அப்படின்னா இதிலிருந்து விடுபடலாம். மே மாதத்திற்கு பிறகு நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சி, மூன்றில் மறைந்திருந்த குரு, அதாவது ராசியாதிபதி மூன்றில் மறைந்திருந்தார். தற்சமயம் 4க்கு செல்வது, 4ஆம் இடத்திற்கு செல்வது, கேந்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 4ஆம் இடத்திற்கு செல்வது நல்லதுதான். இருந்தாலும் தாயாரோட உடல்நிலையை கவனமாக இருந்து கொள்ளுங்கள். சொத்து சேர்க்கை இருக்கும். அதில் வில்லங்கத்தை சரிபார்த்து அந்த சொத்து விஷயங்களை நீங்கள் முன்னெடுக்கணும். அதே போல் வண்டி வாகனங்கள் வாங்கும்போது அதை கையாளும் போது கவனமாக இருந்து கொள்ளுங்கள். வண்டி வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்பு வரும் என்பதுதான் அதனுடைய அர்த்தம். ராகு கேது பெயர்ச்சி எடுத்துக்கொண்டால் 12இல் ராகு ராசியில் இருந்து இவ்வளவு நேரம் இருட்டடித்து கொண்டிருந்தவர் பெயர்ச்சியாகி 12க்கு செல்கிறார். அது நன்மையான இடம்தான். அதே போல் கேது 6ஆம் இடத்திற்கு செல்கிறார். அதுவும் கண்டிப்பாகவே நன்மையான இடம். இரண்டு கோள்களும் மறைவது ஒரு உசிதமான ஒரு விஷயம். அதாவது பாபக்கோள்கள் மறைவது நல்ல விஷயம். கேதுவால் நோய் விலகும், கடன் விலகும், எதிரிகள் தானாகவே அடங்கி போவார்கள். ஆக மொத்தத்தில் இந்த ஆண்டு மீனராசியை பொறுத்தவரையில் ஒரு உயர்வுகள் இல்லாத ஒரு ஆண்டுதான். குரு மற்றும் நன்மையை செய்யக்கூடிய ஸ்தானத்தில் இருக்கிறார். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி.